எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடர்கிறேன். திருவாசகத்திற்கு ஒவ்வொரு பாடலுக்கும் தனித்தனியே உரை வகுத்து பதிவு செய்துள்ளேன். அந்த வகையிலே பதினான்காவது தலைப்பு திருவுந்தியார், அதிலே நிறைவு பாடல் இப்பொழுது பதிவு செய்கிறேன். இதில் முதல் நான்கு பாடல் முப்புறம் எரித்த வரலாறும், ஐந்திலிருந்து பதினாறு வரை பன்னிரண்டு பாடல்கள் தக்கன் வேள்வியை தகர்த்த வீர வரலாறுகளும், இது தனித்தனியாக பா அந்த பாற்கடல் பா பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடல் இந்த அந்த கருணை வரலாறை பதினேழாவது பாடல்லையும், நான்முகனார் தலையை அறிந்த அந்த வீர வரலாறு பதினெட்டாவது பாடல்லையும், இராவணனை அடர்த்த வரலாறு பத்தொன்பதுலையும், இதில் வந்து ரிஷிகளை எல்லாம் காத்த முனிவர்களை எல்லாம் காத்த வரலாறு இருபதாவது பாடலுமாக சொல்லி இது திருவுந்தியாரை நிறைவு செய்கிறார். உந்தி என்றால் உந்தி பறத்தல், அதாவது நின்று கொண்டு கையை பறவை போல் மடக்கி கொண்டு ப க ரெக்கையோடு பறப்பது போல பெண்கள் இறைவனுடைய புகழ்களை வீரத்தை எல்லாம் பாடி அப்படி வந்து போற்றி பரவி ஆடுதல் என்று அதற்கு பொருள். மணிவாசக பெருமானை தன்னையும் ஒரு கன்னி பெண்ணாக பாவித்து பாவகமாக அவர்கள் வழியாக ஒரு பெண் பேசுவது போல இந்த உயர்நிலை ஞானத்தை இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் நமக்கு விளக்குகிறார். இதுதான் உண்மையான நிலை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏகாசமிட்ட பாடல் இருபதாவது பாடல். ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பெற அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பெற என்றால் காவல்காரன் பெருமான் ஒருவன் தான். உலகத்தில் அனைத்து உயிர்களையும் படைத்து காத்து செயலாக்கம் செய்யக்கூடிய பெருமான் ஒருவர் தானே. ஏகாசமிட்டவன்றால் ஏகாசம் என்றால் ரிஷிகள் முனிவர்கள் அணிந்து கொள்ளக்கூடிய மேலாடை என்று சொல்கிறார்கள். உத்திரை உத்தரீயம் என்று வடமொழியிலே சொல்வார்கள். போர்வை என்று கூட அதற்கு பொருள் உண்டு. ஏகாசமிட்ட என்றால் மேலே உடம்பை போர்த்து கொண்டிருக்கக்கூடிய முனிவர்கள், ரிஷிகள். அதாவது ரிஷிகள்னா முனிவர்கள் என்று பொருள். அவர்கள் போகாமல் என்றால் அவர்களுக்கு கேடு வராமல், அவர்களுடைய சிந்தையிலே வந்து சிதற செய்யாமல், அவர்களுக்கு வரக்கூடிய இடையூறுகளை எல்லாம் வாராமல் காக்கக்கூடியது ஆகாசம் காவல் என்றால் அங்கே எங்கேயுமே, இங்கே மட்டும் இல்லை, பூமியில் மட்டும் இல்லை, ஆகாசத்திலையும் பெருமானே திருவருளே காவல் என்பதுதான் திரண்ட பொருள் இதற்கு காவலாக இருக்கிறது என்று. இந்த ஆகாசம் என்று சொல்லும் பொழுது முனிகள் இந்த பூமியிலிருந்து வேறு வேறு உலகங்களிலும் இருப்பார்களாம். இப்போ பிரளய கலர உலகங்கள்லாம் இருக்கிறது இல்லையா? இரு மலங்கள் மட்டுமல்ல, மாயையால் பற்றப்படாத ஆணவமும் கண்மமும் உடைய பிரளயகலர், அவர்களுக்கு தனி புவனங்கள். விஞ்ஞானகலர் என்று சொல்லி ஆணவத்தால் மட்டுமே பற்றப்படக்கூடிய ஆன்மாக்கள் என்று இருக்கிறார்கள். பல உலகங்கள்லாம் இருக்கிறது. இங்கே பூமியிலே மட்டுமல்ல, ஆகாசத்திலையும் அங்கே ரிஷிகளுக்கெல்லாம் பெருமான் தான் காவல். அவர்கள் இல்லறத்தோடு இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், இல்லறத்தை துறந்தவர்களும் பூமியை பொறுத்தவரையிலும் மேலே எப்படி இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இருடி என்றால் ரிஷிகள்ங்கிறத தமிழ் படுத்தியிருக்கிறார்கள். அது முனிவர்கள் என்று பொருள், அப்படி எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் போகாமல் என்றால் அவருக்கு அழிவோ கேடோ வராமலும் என்ன சிதர்கள் வாராமலும் காக்கக்கூடிய பெருமான் யார் என்றால் ஆகாசம். ஆகாயத்திலும் பெருமான் தான், திருவருளே தான் காவலாக நிற்கிறது என்பதை ஒட்டுமொத்த பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உரையாசிரியர்கள் குறித்திருக்கிறார்கள். அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்திபறை என்றால் எங்கேயுமே அவர்கள் சூரிய மண்டலத்திற்கு மேலே போனால் கூட அங்கேயும் சொற்பதத்தின் சொற்பதமும் கடந்து நின்ற சொலற்கரிய சூழலாக இருக்கக்கூடிய பெருமான் என்றால் வேறு எங்கு போனாலும் என்றால் அனைத்து அண்டங்கள்லையும் இந்த அண்டங்களெல்லாம் வந்து தோற்றுவிக்கப்படாத நேரத்திலையும் எல்லாமே பெருமான் தானே காவல். அதுதான் அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்திபறை என்று அற்புதமாக சொல்லியிருக்கிறார்கள். இங்கே நாம் வந்து பார்த்தால் நமக்கு முனிவர்கள் முனிவர்கள்லாம் தவம் செய்யும்போது தொல்லை கொடுக்கக்கூடிய அரக்கர்களை எல்லாம் அழிக்க ராமனுடைய காவல் வேண்டும் என்று தசரதனிடம் வேண்ட ராமலக்குவர்கள் போய் காவல் காத்ததாக அதெல்லாம் பெருமானுடைய திருவுருள் திருவுருளால் அப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிறது. அதே போல் வில்லவன் வாதாபி என்று கந்த புராணத்திலே வரும். அது ரெண்டு அரக்கர்கள் முனிவர்களை எல்லாம் ஏமாற்றி விழுங்கி, அதை முனிவர்கள் எப்படி விழுங்கப்படுகிறார்களே, இது எப்படி நியாயமாக இறைவன் அனுமதிக்கலாம் என்றால் முனிவர்கள் வேடம் தரித்து முனிவர்களுக்குள்ள தகுதி இல்லாமல் வாழ்கிறார்கள். இப்போ பல பூசகர்கள் கூட பல இனத்தவர்கள் சொல்கிற ஒரு குறிப்பிட்ட இனத்தவர் சொல்ல இறைவனையே வைத்து வியாபார பொருளாக வைத்து பொருள் ஈட்டுகிறார்கள் என்றால் அவருக்கு எப்படி இறைக்காவல் அவர்களுக்கு இருக்கும்? இதெல்லாம் நிறைய வந்து சிந்தித்து பார்க்கணும்னா அனுபவபூர்வமாக பலருடைய சீரழிவையெல்லாம் நான் வந்து பார்த்திருக்கிறேன். அது கவனத்திற்கு வருது. இருந்தாலும் அவர்கள் திருந்த பல இனத்தவரை சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட இனத்தவரை சொல்லலை. இறை நம்பிக்கையை வைத்து ஏமாற்றக்கூடியவர்கள் மந்திரம் தந்திரம் மாயை, திடீரென்று நானே ஒரு பெரிய ஒரு ஒரு பெண்ணுக்கு ஒரு வேடம் போட்டு அவள் பெரிய தவசீலி போல் அவளே உலகத்தை உள்ள உயிர்களுக்கெல்லாம் வந்து கேடுகளை எல்லாம் அதிலிருந்து காப்பாற்றக்கூடியவர்கள் என்று எவனோ ஒருத்தன் முனிவர் என்று தன்னை வரித்து கொண்டு உலகத்தில் உள்ள ம மக்களுக்கு உள்ள அதாவது மந்திர தந்திரங்களை உபயோகப்படுத்த ஞானத்தை போதனை போதனை செய்யக்கூடிய அந்த ஞானியர்களை நான் வந்து சொல்லவில்லை, அந்த தவசீலர்களை சொல்லவில்லை. உனக்கு வந்து நான் நானே வந்து உன்னை காக்க முடியும், உன்னுடைய நோயை நீக்க முடியும் என்றெல்லாம் சொல்லி ஏமாற்றி பொருள் பறிக்கிறார்கள் இல்லையா, அந்த இழிந்தோர்கள்லாம் அப்போ வந்து அவன் தவ வேடத்தில் ஒரு காவி வேட்டியோ அது இது கட்டி கொண்டு விபூதியை அணிந்து கொண்டு அப்படி இறைவனை வைத்து தானே ஏமாத்துறான், இறைவனோட திருவுருவத்தையும் வைத்து தானே அப்படி ஏமாத்துறான். அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படி வந்து காவலில் இருப்பார்?
அதையும் நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் அங்கே வில்லவன் வாதாபி வந்து ரெண்டு பேரும் பல முனிவர்களை வந்து அழைத்து விருந்து வைக்கிறேன் என்று சொல்லி அண்ணன் வந்து ஆடாக போக அவனை சமைத்து இவன் கொடுக்க அவர்கள் உண்டவுடன் ஏ தம்பி வாடா என்றவுடன் வயிற்றை கிழித்து கொண்டு வந்த அந்த வரலாறுகள்லாம் நாம் வந்து பார்த்திருக்கிறோம். அதே போல் இதே போல் தீயவர்களுக்கு தான் அது நடக்கும். அப்போ அகத்திய பெருமானை அழிக்க முடியல, அவர்கள் வந்து அவன் ரெண்டு பேரையுமே இரண்டு பேரையுமே அழித்து விடுகிறார் என்பதாக வரலாறு இருக்குது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லாம் சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.